ஜப்பான் கராத்தே மாஸ்டரிடம் சிறப்பு பயிற்சி பெற்ற தற்காப்பு கராத்தே பயிற்சியாளர்கள் கொண்டு சிறப்பு தற்காப்பு பயிற்சி வகுப்புகள் தற்போது ஐயப்பன் தாங்கல், போரூர், பூந்தமல்லி, அடையார், பெசநகர் பகுதிகளில். தொடர்புக்கு 9840172881.
ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் அறநிலைத்துறை அமைச்சர் பங்கேற்பு. விழாவிற்கு 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு. தமிழகத்தில் மிகவும் பிரபலமான கோவில்களில் மிகவும் முக்கியமான கோவில், மிகவும் பிரபலமான கோவில் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில். இங்கு தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் பிற மாநிலங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். 14 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழக அரசு அறநிலைத்துறை சார்பில் கும்பாபிஷேகம் இன்று நடைபெறுகிறது. கோவில் கோபுரங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. யாகசாலையில் வேத மந்திரங்கள் ஒலிக்க சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மதுவிலக்கு ஆயத்தீர்வு அமைச்சர் செந்தில் பாலாஜி, முதல்வரின் மருமகன் சபரீசன், கோவில் அறங்காவலர் முரளி கிருஷ்ணா, மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார்பாடி, MP Eswarasamy, sir ஆட்சியர் கேத்ரின் சரண்யா, டிஐஜி சரவணசுந்தர், மாவட்ட கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார், அறநிலைத்துறை மற்றும் பிற துறை சார்ந்த அதிகாரிகள், கட்சி பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டுள்ளனர். பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்ய பாதுகாப்பு வழிகள் செய்யப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி ஆனைமலை சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து இன்று சுமார் 2 லட்சம் பக்தர்கள் பங்கேற்பார்கள் என காவல்துறை வட்டாரத்தில் தெரிவித்தனர்.
விடலாகாதோ ஆறடுக்கு வீட்டுக்குள்ள சுத்தும் நாகம்மா, நீ ஆறுதல சொல்லி போக வந்தா என்னம்மா? சக்தியுள்ள மாரியம்மா எங்கே இருக்கிறே?
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இTV சேனலை தவறாமல் பார்க்கவும்.
நீ புத்துக்குள்ளே இருந்துகிட்டு கிளம்ப மறுக்கிறே.